கூட்டம் கூட்டமாக எடப்பாடியை தேடி வரும் மாவட்ட செயலாளர்கள் அதிர்ச்சியில் மாற்றுக் கட்சிகள். நண்பர்கள், நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் பிளஸ் அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கடல் போன்ற ஒரு இயக்கம். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அதிமுகவை அசைத்து கூட பார்க்க முடியாத ஒரு காலம் எல்லாம் இருந்தது. இப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த தேர்தல்களிலே தோல்வி. அதை மாற்றுவதற்கு தான் எடப்பாடி பழனிசாமி புதிய முயற்சியை எடுத்திருக்கிறார். மறுபடியும் பாஜகவுடனே கூட்டணி வைத்திருக்கிறார் அப்படின்னே கூட சொல்லலாம். ஆனால் அதிமுகவை பொறுத்த வரைக்கும் செங்கோட்டையன் போன்றவர்கள் எல்லாம் கொஞ்சம் நாட்களுக்கு முன்னாடி சின்ன சின்ன பிரச்சனைகள் மூலம் வந்து கொண்டது. ஆனால் தற்போது அதிமுகவிலே எந்த விதமான பிரச்சனைகளும் கிடையாது. அதாவது முக்கியமான தலைவர்களுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் இடையே எந்த விதமான மனக்கசப்பும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி செய்திகள் கூட நேற்று தினம் அதிமுகவின் தலைமையின் சார்பாக வெளியிடப்பட்டிருக்கிறது. இப்ப அதிமுக அடுத்தடுத்த தோல்விகளை சந்திக்கக்கூடிய ஒரு கட்சியாக இருந்தாலுமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே மாபெரும் வெற்றியை பதிவு செய்யக்கூடிய ஒரு கட்சியாக இருந்து கொண்டிருக்கிறது. அதன் காரணமாகத்தான் மாற்றுக் கட்சி இருக்கக்கூடிய முக்கியமானவர்கள் அனைவருமே பாத்தீங்கன்னா அதிமுகவில் தன்னை கழக அடிப்படை உறுப்பினராக இணைத்துக் கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னே கூட சொல்லலாம். ஆளும் கட்சியை நோக்கி போகாமல் எதிர்கட்சியை நோக்கி வரக்கூடியது தமிழகத்தில் தான் நடந்து கொண்டிருக்கிறது. அப்படித்தான் ராமநாதபுரம் அதிமுக செயலாளர் முனிசி முனியசாமி தலைமையில் தமிழக வெற்றி கழகத்துடைய மாவட்ட அமைப்பாளர் ராஜா தனது ஆதரவாளர் அதிமுகவில் நேற்றைய தினம் இணைந்திருக்கிறார். இந்நிகழ்ச்சியை அதிமுக எம்ஜிஆர் மன்ற இணைச் செயலாளர் ஆணிமுத்து ஏற்பாடு செய்திருக்கிறார். தகவல் தொழில்நுட்ப பிரிவு மண்டல செயலாளர் சரவணகுமார், ஒன்றிய செயலாளர் இளங்கோவன் ராஜா ஆகியோர் பார்த்தீங்கன்னா உடன் இருந்திருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது தமிழக வெற்றி கழகம் நமது விஜயால் ஆரம்பிக்கப்பட்ட கட்சியுடைய மாவட்ட செயலாளர்கள், அது மட்டுமல்லாமல் தமிழக மா வெற்றி கழகத்தில் மாவட்ட அமைப்பாளர் தனது ராஜா அவர்கள் பார்த்தீங்கன்னா நேற்று தினம் அதிமுகவிலே தனது கழக அடிப்படை உறுப்பினராக தன்னை இணைத்துக் கொண்டிருக்கிறார் அப்படின்னே கூட சொல்லலாம். அவர் மட்டும் இணைந்தது மட்டுமல்லாமல் அவருடைய ஆதரவாளர்களையும் அதிமுகவிலே இணைத்திருக்கிறார் அப்படிங்கிற செய்திகள் விஜய் அவர்களுக்கு சற்று அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது அப்படின்னே கூட பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.